நம்ம இந்த சீரீஸ்ல செவ்வாய் தரும் பலன்களை பற்றிய சில சூட்சமங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக செவ்வாய் புதன் சேர்க்கை வந்து ஒரு நல்ல சேர்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல வந்து அது போராட்டத்தை கொடுக்கும். அதே சமயத்துல சில முக்கியமான திட்டங்களை பற்றி தீட்டுவதற்கான பலன்களை அது கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த செவ்வாய் புதன் இயற்கையிலே பகை கிரகமாக இருக்கிறனால அந்த பகை தன்மையை நீக்குவதற்கும் அதில் வரக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கும் ஒரு முக்கியமான கோயில் இருக்கு. கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடுமுடியில் இருக்கக்கூடிய வீர நாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு மிகப்பெரிய பலன் ஏற்படும். சென்னையில் பார்த்தீங்கன்னா வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ இந்த ரெண்டு கோயிலும் செவ்வாய் புதன் சேர்க்கைக்கான கோயில். செவ்வாய் புதன் ஒருத்தருக்கு நல்ல பாவத்தில் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குது. இது அனுபவத்தில் நிறைய பேருக்கு அனுப்பி சக்ஸஸ் ஆயிருக்கு. இந்த கோயிலுக்கு தொடர்ந்து போங்க, நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செவ்வாயோடைய சில முக்கியமான சூட்சும ஸ்தலங்களை பற்றியும் இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பிற்கான கட்டணம் 786 ரூபாய். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.